நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு தகுதிக்கு தகுந்த உங்கள் சொந்த ஊரில் உள்ள வேலைவாய்ப்பு முற்றிலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையான வேலைவாய்ப்பு மட்டும்தான் நம்ம இந்த சேனலில் வந்து கொடுக்குறோம். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் இந்த சேனலுக்கு தேவை. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நிறைய பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு தயவுசெய்து இதை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மதுரை மாவட்டம் பார்த்தீங்கன்னா வாடிப்பட்டி யூனியன் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு கிளர்க்கு பதினாறாயிரத்தி அறநூறுலேருந்து பேசிக் சேலரி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு ஒதுக்கியிருக்காங்கன்னா பொது போட்டி, யாருனாலும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து டென்த் முடிச்சிருக்கணும். நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா நூறுரூவா வந்து பேமெண்ட் கட்டணும். எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஃபீஸ் கட்டணும். உடனே அப்ளை பண்ணாதீங்க, ஒன் வீக் கழிச்சு அப்ளை பண்ணுங்கள். நான் முக்கியமான தகவல் சொல்லுவேன், அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அவசரப்பட்டு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது, வேஸ்ட் ஆயிரும். சொல்கிறேன் திரும்பவும் கொஞ்சம் லேட் பண்ணி நான் சொ ஒரு வீடியோ போடுவேன், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கடுத்து அப்ளை பண்ணுங்கள். அவசரப்பட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிரமம். மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி யூனியன் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப் ஓட்டுநர் பேசிக் சேலரி பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அலுவலக உதவியாளர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஏஜ் இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. பார்த்தீங்க அப்படின்னா வயது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு ஜென்ரலுக்கும், பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு பிசி எம்பிசிக்கும், எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ஜீப் ஓட்டுநருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு வரையாக கொடுத்துருக்காங்க. டிரைவருக்கு வந்து ஒரு போஸ்டிங் பொது பொது போட்டி. அது மாதிரி அலுவலக உதவியாளருக்கு பார்த்தீங்கன்னா பொது போட்டி, யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸு இந்த டீட்டெயில்ஸ்லாம் இதில் பார்த்துக்குங்க. கள்ளிக்குடி யூனியன் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், இது வந்து பொது போட்டி, யாருனாலும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எட்டாம் கிளாஸ் குவாலிஃபிகேஷன், மிதிவண்டி ஓட்ட தெரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேடப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரவு காவலர் பொது போட்டி, யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? எழுத படிக்க தெரிந்தால் போதும். திருமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிவரை எழுத்தாளர் ரெக்கார்டு கிளர்க் வந்து பதினாறாயிரத்தி அறநூறுலேருந்து பேசிக் சேலரி, பொது போட்டி, யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். டென்த்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மதுரை கிழக்கு ஊராட்சி ஒன்றியம் இரவு காவலர் பொது போட்டி, யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதும். உசிலம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜீப் ஓட்டுநர், ஒரு இரவு காவலர் கொடுத்துருக்காங்க. ஜீப் ஓட்டுநர் பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடருக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. இரவு காவலர் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பொது போட்டி, யாருனாலும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.